மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, மிக மிக முக்கியமான அவசர தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொலியில் நான் இணைந்திருக்கிறேன். நண்பர்களே, இன்றும் நாளையும், அதாவது மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய சனி ஞாயிறு ஆகிய தினங்களிலே தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு வாக்காளர் திருத்தமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வாக்காளர் திருத்த முகாம்களுக்கு அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் கண்டிப்பாக செல்ல வேண்டும். எதற்காக என்றால், நீங்கள் மாற்றுத்திறனாளி வாக்காளர் என்பதை பதிவு செய்வதற்காக. இதை பற்றி தான் இன்னைக்கு விரிவான தகவலோடு உங்களுக்கு முழுமையான விவரங்களை சொல்வதற்காக இந்த காணொலியில் இணைந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தமானது தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன்படி இறந்தவர்கள், குடிமாறி போனவர்கள், வீடில்லாமல் இருக்கவர்கள் உள்ளிட்டவர்கள் அனைவரையுமே நீக்குவதற்காகவும் இன்னும் பல காரணங்களை சொல்லி இந்திய தேர்தல் ஆணையமானது தமிழ்நாடு உள்ளிட்ட பத்து மாநிலங்களிலே சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை மேற்கொண்டிருக்கிறது. அதன்படி நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாக்குகளை உறுதிப்படுத்துவதற்காக கடந்த மாதம் நம்முடைய அனைத்து படிவங்களையும் கொடுத்து வாக்காளர் என்பதை நாம் உறுதி செய்தோம். அவ்வாறு வாக்காளர் என உறுதி செய்யப்பட்ட பின்னர் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னதாக ஒரு பட்டியலானது வெளியாகி இருக்கிறது. அந்த பட்டியலிலே நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டவர்கள் அனைவரும் பெயர் இருக்கிறதா என்பதை நீங்கள் சரிபார்த்து கொள்ளுமாறு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் நீங்கள் சரிபார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அவ்வாறு சரிபார்த்த பிறகு அதில் ஏதாவது திருத்தங்களோ அல்லது அதில் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட யாராவது பெயர் விடுபட்டிருந்தாலோ அந்த பெயர்களை சேர்ப்பதற்காகவும் அல்லது வாக்காளர் பட்டியலிலே திருத்தங்களை மேற்கொள்வதற்காகவும் இன்றும் நாளையும், அதாவது இன்றைய தினம் சனிக்கிழமை மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய தினங்களிலே தமிழ்நாடு முழுவதும் அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் நாம் எங்கு வாக்களித்தோமோ அதே மையத்திற்கு சென்று சிறப்பு திருத்தங்களை மேற்கொள்ளலாம். இந்த திருத்தங்களை மேற்கொள்வதற்கும் புதிய வாக்காளர்களை சேர்ப்பதற்குமான முகாம்கள் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனி அடுத்த மாதம் இறுதிப்பட்டியல் வெளியிடப்பட்டு தேர்தலை நோக்கி நாம் செல்லப் போகிறோம். அந்த அடிப்படையில் நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகளுக்கு நான் இவ்வளவு நேரம் சொன்னது பொதுவான தகவலாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த திருத்தத்திலே ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை உங்களோடு நான் பகிர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியில் இணைஞ்சிருக்கேன். அது என்ன திருத்தம் அப்படின்னா, பொதுவாக வாக்காளர் பட்டியலிலே எல்லாருடைய பெயர்களும் இருக்கும். ஆனால் அந்த வாக்காளர் பட்டியலிலே மாற்றுத்திறனாளிகள் பேர் இருக்கிற போது அது மாற்றுத்திறனாளி என தனியாக குறிப்பிட முடியாது, அதை கண்டுபிடிக்க முடியாது.
மாற்றுத்திறனாளி வாக்காளர் என தனியாக இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன வசதிகள் செய்ய வேண்டும், ஒரு உயரம் தரைவிட்ட மாற்றுத்திறனாளிக்கு என்ன வசதி செய்ய வேண்டும், ஒரு தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு என்ன வசதி செய்ய வேண்டும், ஒரு பார்வை மாற்றுத்திறனாளிக்கு என்ன வசதி செய்ய வேண்டும், ஒரு காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிக்கு என்ன வசதி செய்ய வேண்டும் என்பதை தேர்தல் ஆணையம் உன்னிப்பாக சென்சஸ் என்று சொல்லக்கூடிய கணக்கெடுப்பை எடுத்து அந்த கணக்கெடுப்பின் வாயிலாக எந்தெந்த பகுதி பூத்துகளில் என்ன வசதி செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் உறுதி செய்வார்கள். அந்த அடிப்படையிலே இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்திலும் நாம் மாற்றுத்திறனாளி என்பதை குறிப்பிடுவதற்கான படிவத்தை நாம் கொடுக்கலாம். அதாவது நான் இப்போ கையில் வச்சிருக்கிறது படிவம் எட்டு. இது வந்து சிறப்பு திருத்தத்திற்கான படிவம், படிவம் எட்டு. இந்த படிவம் எட்டு நீங்கள் வந்து எல்லா மாற்றுத்திறனாளிகளும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றுத்திறனாளி பதினெட்டு வயது நிறைவடைந்த எல்லா மாற்றுத்திறனாளிகளும் தங்களுடைய வாக்குரிமையை உறுதி செய்வதற்காகவும், அதே போல தான் ஒரு மாற்றுத்திறனாளி வாக்காளர் என்பதை உறுதி செய்வதற்காகவும், நீங்கள் ஏற்கனவே உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தாலும் கூட இன்றும் நாளையும் நடைபெறக்கூடிய அந்த முகாம்களுக்கு சென்று நீங்கள் மாற்றுத்திறனாளி வாக்காளர் என்பதை பதிவு செய்து கொடுக்க வேண்டுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் நான் இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, இப்போ நான் உங்களோட நான் பேசிகிட்டு இருக்கிறது மதியம் ஒரு இரண்டு மணி வாக்கில் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். காலையில் பத்து மணிலேருந்து இந்த இரண்டு மணி வரைக்கும் எனக்கு நான் அறிந்த பல மாவட்டங்கள்லேருந்தும் பல இடங்கள்லேருந்தும் வந்த தகவல் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு படிவமே கிடையாது, பொய் சொல்கிறாங்க, ஃபார்ம் எட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்கள், உண்மைக்கு மாறான தகவல்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. படிவம் எட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கையில் வச்சிருக்கேன் பாருங்கள். இந்த படிவம் எட்டுங்கிறது வந்து திருத்தங்களுக்கான ஃபார்ம். படிவம் ஆறு என்பது புதிய வாக்காளர்களை சேர்த்ததுக்கு, படிவம் ஏழு நமக்கு அதை பற்றி தெரியல, படிவம் எட்டு என்பது திருத்தங்களை மேற்கொள்வதற்கான ஃபார்ம். அந்த ஃபார்மில் மேலே தலைப்பு, இப்போ நம்மளே ஒரு உதவித்தொகைக்காக விண்ணப்பம் கொடுக்கணும்னா உதவித்தொகை கோரும் விண்ணப்பம், motorbike வேண்டும் விண்ணப்பம் அப்படின்னு தலைப்பு எழுதுவோம் பார்த்தீங்களா? அது மாதிரி படிவம் எட்டில் தலைப்பிலே வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, குடியிருப்பை மாற்றுவதற்கான, அதாவது அட்ரஸ் சேஞ்சு, வீட்டு முகவரியை மாற்றுறது. அதே மாதிரி நடப்பு வாக்காளர் பட்டியல், இப்போ நான் வச்சிருக்கிற ஓட்டர் ஐடியில் ஏதாவது திருத்தங்கள் இருந்தால் அந்த திருத்தங்களை மேற்கொள்றதுக்கு. மூணாவது போட்டோ மாறி இருந்துச்சு அப்படின்னா போட்டோவை மாற்றுறதுக்கு அப்படின்னு போட்டுட்டு, நாலாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாற்றுத்திறனாளிகளை குறிப்பதற்கான வாக்காளர் விண்ணப்ப படிவம் அப்படின்னு படிவம் எட்டில் போட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளை குறிப்பதற்கான வாக்காளர் விண்ணப்ப படிவம் தலைப்பிலே கொடுத்துருக்காங்க. அப்போ அதனால நீங்கள் கேளுங்க, இது மாற்றுத்திறனாளின்னு குறிப்பதற்கான விண்ணப்ப படிவம் தான், இது அட்ரஸ் சேஞ்ச் ஃபார்ம் மட்டும் கிடையாது, இது மாற்றுத்திறனாளி வாக்காளர்னு குறிப்பதற்கும் இந்த படிவம் தான் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பேசணும் அப்படிங்கிறதான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொகுதியுடைய பேர்லாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் அந்த பூத்துக்காரவங்க எழுதிக்குவாங்க. உங்களுடைய பேர் எழுதணும், உங்களுடைய ஆதார் நம்பர் எழுதணும், அதே மாதிரி உங்களுடைய செல்ஃபோன் நம்பர் எழுதணும். உங்கள் அப்பா அம்மா யாராவது ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா உங்கள் செல் நம்பர் எழுதினாலே போதும். சப்போஸ் உங்கள்கிட்ட செல்ஃபோன் இல்லை அப்படின்னா உங்களுடைய உறவினர்களுடைய செல்ஃபோன் நம்பரை எழுதலாம். இமெயில் அட்ரஸ் தெரிஞ்சால் எழுதலாம், இல்லாட்டி நீங்கள் விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காலத்தில், அதாவது முதல்ல வந்து உங்களுடைய பேர் டீட்டெயில்ஸ் கேட்குது. ரெண்டாவது வந்து என்னென்னா, நீங்கள் இந்த படிவத்தை வந்து எதற்காக நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டம் கட்டமாக போட்டு அதில் நம்ம டிக் பண்ணுற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் முதல் டிக் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் சேஞ்ச், நம்ம வந்து இந்த இடத்துல இந்த இடத்துக்கு மாறிட்டோம் அப்படின்னு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக. ரெண்டாவது கொடுத்துருக்கிறது என்னென்னா திருத்தம் செய்வதற்கு, அந்த வாக்காளர் ஏற்கனவே நம்ம வச்சிருக்கிறதுலேயே சில திருத்தங்கள் செய்வதற்காக. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் அட்டையை மா ஃபோட்டோ மாற்றுறது அப்படிங்கிறதுக்காக. நாலாவதுல ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க, மாற்றுத்திறனாளி என்பதை குறிப்பதற்காக அப்படின்னு சொல்லி நாலாவது ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அப்போ நாளை வந்து நம்ம டிக் பண்ணணும். டிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பக்கத்தில் வந்து உங்களுடைய பே அட்ரஸ்ஸு மற்ற விஷயங்கள்லாம் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் நம்ம குறிப்பிட்டுக்கலாம். அதுக்கடுத்து இதுக்கான ஆவணங்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு இணைக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆதார் கார்டையும் நீங்கள் கொடுத்து அதில் இணைச்சிக்கலாம் அப்படிங்கிறதான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கத்தில் மூணாம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது காலம், மூணாம் பக்கத்தில் நான்காவது காலத்தில் தெளிவாக இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குது மாற்றுத்திறனாளிகளை குறிப்பதற்கான விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி நாலாவது காலத்தில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா இதுலையும் வந்து நாலு டிக் போடுற மாதிரி டிக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு டிக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடலியக்க இயலாமை, அதாவது லோகோமோட்டோ டிசேபிலிட்டி, கைகால் ஊனமுற்றவரா நீங்கள். ரெண்டாவது வந்து விசுவல், கண் பார்வையற்றவர்களா நீங்கள். மூணாவது காது டெஃபண்டம், காதுகளாமை வாய் பேச முடியாத குறைபாட்டை உடையவர்களா நீங்கள். நாலாவது வந்து வேறு ஏதாவது நோய் இருக்குதா உங்களுக்கு, வேறு ஏதாவது ஊனம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஊனத்துடைய சதவீதம், பெர்சன்டேஜ் ஆஃப் டிசேபிலிட்டி, இயலாமையின் சதவீதம் எவ்வளோன்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கடுத்து வந்து சர்டிஃபிகேட் அட்டாச்சு, அதுக்கான ஆவணங்கள் நீங்கள் வச்சிருக்கீங்களா, வச்சிருந்தா ஆம்னு கொடுக்கணும். இல்லைன்னா அதுக்கு மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே ஊனமுற்றோர் புக் வச்சிருக்கோம், U D I D card வச்சிருக்கோம், அடையாள அட்டை வச்சிருக்கோம். அதில் எது வேணுமோ அதை நம்ம டிக் பண்ணுறோம். எஸ்ன்னு டிக் பண்ணிவிட்டு அந்த ஊனமுற்றோருக்கான சான்றிதழை நம்ம இணைக்கணும். இணைச்சிட்டு உங்களுடைய கையெழுத்து போட்டு நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதா. கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் அந்த மூணாம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்திற்கான ஒப்புகை ச ரசீது அப்படின்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் இந்த படிவத்தை உங்களுடைய பிஎல்ஓன்னு சொல்லக்கூடிய அந்தந்த பூத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீங்கள் கொடுத்துட்டு இந்த விண்ணப்ப விண்ணப்ப படிவம் கொடுத்ததற்கான ஆவணமாக ஒப்புகை சீட்டு, நீங்கள் வந்து இந்த ஒப்புகை சீட்டை வந்து கட்டாயம் நீங்கள் வாங்கிக்கணும். இந்த ஒப்புகை சீட்டு வாங்கினா தான் நீங்கள் வந்து இது மாதிரி நீங்கள் படிவம் கொடுத்ததுக்கான அர்த்தம். சில பேர் மாற்றுத்திறனாளிகள் சொல்லுவீங்க, என்னோட பேர் தான் இருக்குல்ல, நான் எதுக்கு நான் போய் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்க வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, எனக்கான உரிமையை நான் எந்த காலத்தில் நான் விட்டு கொடுக்க முடியாது. எனக்கான நான் போய் ஓட்டு போடுறதுக்கான எல்லா வசதிகளையுமே இந்த அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் எனக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும், நீங்கள் இப்போ அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றுத்திறனாளியும், அது காதுகளாத மாற்றுத்திறனாளியாக இருக்கலாம், கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளியாக இருக்கலாம், பக்கவாதம் பாதித்த மாற்றுத்திறனாளியாக இருக்கலாம், ஆட்டிசம் பாதித்த மாற்றுத்திறனாளியாக இருக்கலாம், எல்லா மாற்றுத்திறனாளியும் மாற்றுத்திறனாளினால போக முடியல அப்படின்னா அவங்களுடைய பாதுகாவலர்கள் வந்து இந்த சம்பந்தப்பட்ட அந்த உங்கள் பூத்துக்கு போய் படிவம் எட்டை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து அந்த ஆவணங்களை இணைச்சு ஃபுல்லாக பண்ணி கொடுக்கணும். மாற்றுத்திறனாளி வாக்குச்சாவடிக்கு போகணுங்கிற கட்டாயம் கிடையாது, யார் வேண்டுமானாலும் போகலாம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கூடிய நேயர்கள், நண்பர்கள், மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் கட்டாயம் அனைவருக்கும் இதை பகிர்வதோடு மட்டுமல்ல, எல்லா மாற்றுத்திறனாளிகளும் மாற்றுத்திறனாளி வாக்காளர் என்பதை பதிவு செய்வதற்கான முயற்சிகளிலே கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது மட்டுமல்ல, இன்னும் நாம் தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஏன்னா திடுதிப்புன்னு நேற்று சொல்லி இன்னைக்கு போகிறது அப்படிங்கிறது சில பேர்னால முடியும், சில பேர்னால முடியாது. அதனால் மாற்றுத்திறனாளி வாக்காளர்களை கண்டறிவதற்காக சிறப்பு முகாம்களை இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளோ பத்து நாள் கழிச்சோ நடத்துங்கன்னு சொல்லியிருக்கேன். அநேகமாக எல்லா மாவட்டங்களிலும் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு, பத்து நாள் கழிச்சு மீண்டும் நடத்துவாங்க. இருந்தாலும் அவங்க நடத்துகிறாங்களோ நடத்தலையோ அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. இன்று அதாவது மூணாம் தேதி, நாளை நாலாம் தேதி, இந்த இரண்டு தினங்களுக்குள் அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் கட்டாயம் நீங்கள் வாக்களிக்கிற உரிமையை நிலைநாட்டுவதற்காகவும் நீங்கள் மாற்றுத்திறனாளி வாக்காளர் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவும் நீங்கள் கண்டிப்பாக அந்த வாக்குச்சாவடி திருத்த மையங்களுக்கு சென்று உங்களுடைய ஆவணங்கள், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதே மாதிரி மாற்றுத்திறனாளி புக்கு, U D I D card, இது நாளையுமே எடுத்துகிட்டு போங்க. ஃபோட்டோஸ் வந்து ரொம்ப பழசாக இருந்துச்சுன்னா அது ஃபோட்டோவை கூட நீங்கள் கொண்டு போங்க. கொடுத்து உங்களுடைய பெயர்களை அங்கே பதிவு செய்ய வேண்டுமாறு கட்டாயம் கேட்டுக்கிறேன். ஓட்டர் ஐடி இருக்குது, எனக்கு எல்லாமே சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு தயவு செய்து வீட்டில் இருந்துடாதீங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளி வாக்காளர் என்பதை உங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக நீங்கள் அனைவரும் கட்டாயம் செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.